நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியதுங்க. பஞ்சாங்கம் அப்படின்னு நம்ம சொல்றோம். பஞ்சங்கங்கள் சேர்ந்தது பஞ்சாங்கம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிறந்த கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம்னு சொல்லுவோம். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா நம்ம பிறந்த நட்சத்திரம். இதை ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. நம்ம கோயில்களுக்கு போனால் கூட நம்மளோட பிறந்த நட்சத்திரத்தை சொல்லி தான் நம்ம அர்ச்சனை பண்ணுவோம். இந்த அளவு சிறப்பானது நம்மளோட பிறந்த நட்சத்திரங்க. அந்த நட்சத்திரம் மொத்தம் எத்தனை நட்சத்திரம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 27 நட்சத்திரம் இருக்குங்க. நவகிரகங்கள் இருக்கு பார்த்தீங்களா? அதுல ஒவ்வொரு கிரகத்துக்கும் 3 நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நவகிரகத்துக்கு கீழே வருது. நம்ம இந்த வீடியோல என்னெல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க, எக்ஸாம்பிள் அஸ்வினின்னு வச்சுக்கிட்டோம்னா அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க குணாதிசயங்கள் என்ன, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன விதமான தொழில்கள் பண்ணால் அவங்களுக்கு நல்லா இருக்கும், எது பண்ணக்கூடாது, எந்த செயலை இவங்க செய்யணும், எதை செஞ்சால் இவங்க வாழ்க்கையில வந்து முன்னுக்கு வரலாம், எந்த கோவில் கும்பிடலாம், எந்த நட்சத்திர வழிபாட்டுக்கான விஷயங்களை இவங்க பண்ணலாம், என்ன தானம் பண்ணலாம், என்ன மாதிரியான தர்மங்கள் பண்ணால் இவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீப்பாக பார்க்கலாங்க. திருவோண நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா 27 நட்சத்திரத்தில் 22வது நட்சத்திரங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சந்திரனோட நட்சத்திரம். ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம், இது மூணும் சந்திரனோட நட்சத்திரம். சந்திரனோட நட்சத்திர வரிசையில 3வது நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த திருவோண நட்சத்திரம். இந்த திருவோண நட்சத்திரம் முழு நட்சத்திரமா மகர ராசியில இருக்குங்க. மகர ராசி அப்படிங்கிறது ஒரு நில ராசி. இவங்களுக்கு திருவோணம் அப்படிங்கிறது சந்திரனோட நட்சத்திரம்னு சொல்லிட்டேன். அது இருக்கிறது மகர ராசின்னு சொன்னேன். அப்ப இவங்களுக்கு சனி பிளஸ் சந்திரன் காம்பினேஷன் தெளிவாக வேலை செய்யும். சந்திரனும் வந்து சனியும் இவங்க ஜாதகத்துல வலுவாக இருந்தாங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படியே பொருந்துங்க. இந்த நட்சத்திரம் எப்படி இருக்கும்னா 3 நட்சத்திரங்கள் சேர்ந்த ஒரு தொகுதியா இந்த நட்சத்திரம் இருக்கும். இந்த நட்சத்திரத்துக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா மனிதாபிமானம் மிக்கவர்களாக இருப்பாங்க. எச்சரிக்கை உணர்வு இவங்களுக்குள்ள எப்பயும் ஒரு இருந்துகிட்டே இருக்கும். எப்பயும் எனி டைம் அலர்ட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருவோண நட்சத்திரக்காரங்களை தான். இது வந்து பெருமாளுக்கு உகந்த நட்சத்திரம். கல்வி கேள்விகள்லாம் ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. நிறைய விஷயத்த தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு எப்பயும் சுத்தமாக இருக்கணும். தான் இருக்கிற இடத்துல இருந்து தான் உடுக்கக்கூடிய உடையில இருந்து எல்லாமே க்ளீனாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு அம்மா எப்படி வந்து குழந்தைய பார்த்துக்குவாங்களோ அதே மாதிரி கூட இருக்கிறவங்கள பார்த்துக்கக்கூடிய குணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. நீதிக்கும் சனி பகவானோட வீட்டில் இருக்கிறனால நீதிக்கும் நேர்மைக்கும் மிக முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருப்பாங்க. சந்திரன் அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா கற்பனை திறன், இவங்களுக்குள்ள ஒரு கற்பனை திறன் இருக்கும். எதையுமே வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமான கோணத்தில் அணுகி வந்து ஒரு கற்பனை படைப்பாற்றல் இவங்ககிட்ட இருக்கும். நிறைய கவிஞர்கள் பாருங்க, இந்த திருவோண நட்சத்திரத்துல வந்து பிறந்தவங்களா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பத்திரிகை துறையில இருக்கிறவங்களாகட்டும், இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்களா இருப்பாங்க. அம்மா மீது ரொம்ப பாசமா இருப்பாங்க. சந்திரனோட நட்சத்திரம்னால அம்மா மீது அதிக பாசம். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தெய்வ பக்தி அதிகமாக இருக்குங்க. லட்சியத்தை அடையிறதுல எவ்வளோ குறுக்கீடுகள் வந்தாலும் அதெல்லாம் தாண்டி நின்று ஜெயிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சோர்வடையாம இந்த வேலையை வந்து செய்வாங்க. இவங்க ஜாதகத்துல சனிச்சந்திரன் நல்லா வேலை செஞ்சதுன்னா. அதே மாதிரி எதிரியா இருந்தாலும் சரி, அவர் ஒரு கஷ்டத்துல இருந்தார் அப்படின்னா அவங்களே கூட போய் கேட்காம உதவக்கூடிய ஒரு தாய்மை குணம் இவங்களுக்கு இருக்கும். எல்லாருமே நல்லா இருக்கணும், தானும் நல்லா இருக்கணும். கோயிலில் போய் வேண்டுனா கூட அப்படிதான் வேண்டுவாங்க. நான் எல்லாரும் நல்லா இருக்கணும் சாமி, நானும் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு வேண்டக்கூடிய தன்மை, அடுத்தவங்களை பற்றி கவலைப்படக்கூடிய தன்மை, தன்னை மாதிரி தானே அடுத்தவங்களும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை இந்த திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வாழ்க்கை துணை மேலே அதிக பாசம் இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி குழந்தைகளை கண்ணும் கருத்துமாக வளர்க்கக்கூடியவங்க இந்த திருவோண நட்சத்திரக்காரங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா பிறந்த குடும்பம் எளிய குடும்பமாக இருந்தாலும் இவங்க உழைப்பினால வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பொசிஷனுக்கு போகக்கூடிய தன்மை வந்து இருக்குங்க. அதனால அடுத்தவங்களுக்குன்னு தன்னால் முடிஞ்ச உதவியை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. திருவோண நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு வந்து நான் சொல்லக்கூடிய அட்வைஸ் என்ன அப்படின்னா, நிறைய பேர் இந்த சுக்கிரன், அதாவது திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க லவ் ஃபெயிலியரை சந்திப்பாங்க. நிறைய எனக்கு தெரிஞ்ச நிறைய திருவோண நட்சத்திரக்காரங்க லவ் ஃபெயிலியர் ஆகும். சூசைடுக்கு லவ் ஃபெயிலியர் ஆகி சூசைடுக்கு ட்ரை பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா இந்த திருவோண நட்சத்திரத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் காதல் அப்படிங்கிற விஷயத்த தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. எப்பயும் ஆப்போசிட் செக்ஸ், அதாவது ஆணாகட்டும், ஆண் வந்து பெண்ணுக்கிட்டேயும் பெண் வந்து ஆண்கிட்ட பழகும் போது ஒரு வட்டம் போட்டு வச்சுக்கோங்க. அந்த லிமிட்டை தாண்டாதீங்க. ஏன்னா அவங்களால தான் உங்களுக்கு வாழ்க்கையில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வருங்க. இந்த ஒரு விஷயத்துல கவனமா இருங்க. எப்பயுமே நீங்கள் நீட்டாக இருக்கணும்னு நினைப்பீங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் நீட்டாக இருங்க. உங்கள் ஜாதகத்துல சுக்கிரன் வலுவாக இருந்தால் ரொம்ப சுத்தமாக இருக்கணும், நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும். நீங்கள் அப்படி இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. முடிஞ்ச வரைக்கும் எமோஷ்னலாக யார்கிட்டையும் அட்டாச் ஆகாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது.
உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா எதிர்பாலினத்திற்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா போதும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல இல்லத்தரசியாக இருப்பாங்க. இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கடின உழைப்பாளிகளாக இருப்பாங்க. தங்களோட ஒரு வேலையை அர்ப்பணிப்போடு செய்யணும். இந்த வேலையை முடிக்கணும்னு ஒரு கடமையாக நினைக்காம அதை ஒரு அர்ப்பணிப்போடு செஞ்சு செய்கிற வேலையை பெஸ்ட்டாக செய்வாங்க. இந்த திருவோண நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஆசிரியராக இருப்பாங்க, அகழ்வாராய்ச்சி துறையில் இருப்பாங்க, நல்ல ரிசர்ச் ஒர்க்கராக இருப்பாங்க, மெக்கானிக்கு, அதே மாதிரி ஹோட்டல் ஃபீல்டில் இருக்கிறவங்க, அடுத்தது மேன் பவர் ஏஜென்சின்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி வச்சுருக்கக்கூடிய அமைப்பு, ஐடி ஃபீல்டில் இருக்கிறது, நிறைய பேர் வெளிநாட்டில் போய் பிஸ்னஸ் பண்ணக்கூடியது, ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த திருவோண நட்சத்திரத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து இவங்களுக்கு தசா புத்திகளில் நம்ம பார்ப்போம். திசைகள் வந்து பார்த்திங்கன்னா இவங்க பிறந்த திசை அப்படின்னா சந்திர திசையில் பிறப்பாங்கங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் திசை 7 வருஷம் வந்து செவ்வாய் இவங்களுக்கு நட்புனால செவ்வாய் தசை சூப்பராக இருக்குங்க. ராகு திசை 18 வருஷங்க. இந்த ராகு தசையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த திருவோண நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கவனமாக செயல்படணும். குறிப்பாக நண்பர்கள் வட்டாரத்தில் நல்ல நட்பை தேர்ந்தெடுத்து உங்கள் கூட வச்சுக்கணும். தீய நட்பு அப்படின்னா தயவு செஞ்சு விளக்கிடுங்க. ப்ளஸ் வந்து எந்த விதமான போதை வஸ்துக்களும் நீங்கள் இந்த சமயத்தில் பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் வெளிநாட்டில் இந்த ராகுவோட திசையில் நீங்கள் வெளிநாட்டில் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் வந்து சூப்பராக போகும். அடுத்து குருதசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 16 வருஷம் குருதசை. அடுத்து சனி தசை 19 வருஷங்கள். இது வந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய திசைகள்ங்க. எந்த சித்தர் வழிபாடு உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தட்சிணாமூர்த்திங்க. புதுச்சேரி பள்ளித்தென்னர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குங்க. அங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எந்த தெய்வத்தை நான் வழிபாடு பண்ணுறது, எந்த பறவைகள் வளர்த்தணும், என்ன வந்து உணவு சாப்பிடணும், எதை தானம் பண்ணணும், எந்த இடத்துக்குலாம் நான் போயிட்டு வர்றது நல்லது, என்ன லக்கி கலர் இப்படியா கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கான தெய்வம் தேவதை அப்படின்னா விஷ்ணுங்க. பெருமாள் அவதாரத்தில் விஷ்ணு பகவான், ஹயக்ரீவர், வாமனன், வாமன அவதாரம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்க. இந்த மாதிரி இந்த 3 தெய்வமும் உங்களுக்கு வந்து வழிபாடு பண்ணுறது ரொம்ப யோகத்தை கொடுக்குங்க. உங்களுக்கான மரம் அப்படின்னா எருக்க மரம். எருக்க மரம்ங்கிறது வந்து எருக்கஞ்செடின்னு சொல்லுவாங்க. அது வெள்ளை எருக்காகட்டும் இல்லை சாதா எருக்காகட்டும் அதை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிறது. அதுவும் பார்த்தீங்கன்னா எருக்கில் வெள்ளை எருக்கில் செஞ்சக்கூடிய பிள்ளையார் இருக்கும் பாருங்கள், அது எருக்க செடியில் அதை வந்து நீங்கள் வாங்கி வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறது உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாங்க விலங்கு. உங்களுக்கான விலங்கு அப்படின்னா குரங்குங்க. மலைப்பிரதேசங்களுக்கு போகும்போது பழம் வாங்கிட்டு போய் குரங்குகளுக்கு கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறது உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குங்க.
அதே மாதிரி அந்த 3 குரங்கு இருக்க மாதிரியான படம் இருக்கும் இல்லைங்க, கண்ணை மூடி இருக்க இது, காதை மூடி காதை வந்து பொத்தி இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி 3 வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த குரங்கு ஸ்டாச்சுவை வாங்கி நீங்கள் வச்சுக்கிறதும் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குங்க. உங்களுக்கான பறவை அப்படின்னா நாரை. அது வந்து அடிக்கடி நீர்நிலைகளை பார்க்கலாம். அந்த பறவை உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பறவைங்க. உங்களுக்கான பூ அப்படின்னு பார்த்தோம்னா ரோஜா பூ, அல்லிப்பூ. ரோஜா வந்து ஈஸியாக நம்ம வீட்டில் வளர்க்கலாங்க. ரோஜா பூ செடி வளர்க்குறதும் அல்லிப்பூ செடி வளர்க்குறதும் உங்களுக்கு ரொம்ப நல்லது. கோவில்களுக்கு போகும்போது சாமிக்கு ரோஸும் அல்லிப்பூவும் வாங்கிட்டு போங்க. உங்களுக்கான உணவு அப்படின்னா அரிசி மாவு உணவு வகைகள், இட்லி, தோசை, அந்த மாதிரி அந்த உணவு வகைகள் உங்களுக்கு ரொம்பவே நல்லது. உங்களோட நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் வர நாட்களில் அரிசி மாவுல செஞ்ச உணவு வகைகளை நீங்கள் தானம் பண்ணுறது மிகச்சிறந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்களுக்கான பழம் அப்படின்னா சீத்தாப்பழங்க. சீத்தாப்பழம் நீங்கள் சாப்பிட்றது ப்ளஸ் தானம் பண்ணுறது, அந்த செடியை வளர்க்குறது நல்லதுங்க. உங்களுக்கான இந்த வெற்றிலை பாக்கு, தினமும் வெத்தலை பாக்கு அப்படி நீங்கள் போடுறது ரொம்ப நல்லதுங்க. வெத்தலை பாக்கு, சுண்ணாம்பு கொஞ்சம் வச்சு, கொஞ்சம் ஸ்வீட் வச்சு, ஒரு கிராம்பு இந்த மாதிரி வச்சு நீங்கள் சாப்பிட்றது உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குங்க. உங்களுக்கான நட்சத்திர கோவில் அப்படின்னு பார்த்தோம்னா வேலூரில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருமுல்லை வாயில் சென்னையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ மாசிலா மணீஸ்வரர். இவரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட 2 நட்சத்திர கோயிலுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில் அப்படின்னு பார்த்தோம்னா எற்காத்தம் புலியூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய திருக்குமரேஸ்வரர், நீலகண்டேஸ்வரர், இந்த 2 கோயிலும் உங்களுக்கான கோவில். அடுத்து திருமங்கலத்தில் இருக்கக்கூடிய சிவன், இது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில்கள்ங்க. சரி, எந்த இடத்துக்கு நான் போயிட்டு வர்றது, எந்த இடத்துக்கு தானம், எந்த பழத்தை தானம் பண்ணுறது நல்லது அப்படின்னு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடிக்கடி கோயிலுக்கு போகிறது, ஸ்கேல் யூஸ் பண்ணுறது, ப்ளஸ் நூல் மில்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அங்கே போயிட்டு வர்றது, திருப்பதிக்கு போயிட்டு வர்றது, உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு உங்கள் சந்திரன் அங்கே நல்லா இருந்துச்சுன்னா திருப்பதிக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. மாம்பழம், அதே மாதிரி பார்க் இருக்குது பார்த்தீங்களா, அடிக்கடி பார்க்குக்கு போயிட்டு வர்றது, ஆப்பிள், தக்காளி இதெல்லாம் சாப்பிட்றது, தானம் பண்ணுறது உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னு பார்த்தோம்னா லைட் ப்ளூ கலரும் சில்வர் கிரே கலரும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நிறங்கள். இது வரைக்கும் நம்ம பார்த்த குணநலன்கள் அப்படிங்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. இது உங்களுக்கான ஜாதகத்தில் உங்கள் நட்சத்திர அதிபதி எப்படி இருக்காங்க, ராசி அதிபதி எப்படி இருக்காங்க, அதை பொறுத்து உங்களுக்கு கொஞ்சம் சில சில மாறுதல்கள் இருக்கலாம். நான் சொல்லக்கூடிய உங்களுக்கு ஒரு நட்சத்திர அதிபதி உங்களுக்கு வலுவாக இருந்தாங்க, உங்கள் ராசி அதிபதி வலுவாக இருந்தாங்கன்னா நான் சொன்னது அப்படியே அக்யூரேட்டாக மேட்ச் ஆகுங்க. இதில் ஏதாவது மாற்றங்கள் இருந்துச்சுன்னா அவங்க வந்து சரியான இடத்துல இல்லாமல், இல்லை நீசமாயிட்டாலோ இல்லை வக்ரமாயிட்டாலோ இதில் சில மாறுதல்கள் ஏற்படலாங்க.
இந்த நட்சத்திர பலனை நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நம்ம வந்து விதி, மதி, கதி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து 3 நட்சத்திரங்கள், அதாவது விதியை தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தோம்னா 3 சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம், உங்களோட லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், உங்களோட லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்கள் தான் உங்களோட இந்த ஜென்மத்துல நீங்க எதுக்காக பிறந்திருக்கீங்க, நீங்க என்ன கடமையை செய்யணும், நீங்க வந்து என்ன மாதிரி உங்க வாழ்க்கை முறையை வச்சுக்கணும் அப்படின்னு தீர்மானிக்கிறது இந்த 3 நட்சத்திரங்கள் தாங்க. அப்ப இந்த 3 நட்சத்திரத்துக்கான பலன்களும் உங்களை வந்து ஆதிக்கம் செய்யும். உங்க 3 நட்சத்திரத்துக்கான பலன்களை பாருங்க. இதுலயும் இன்னும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு, இல்ல பொதுவான சந்தேகங்கள் ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.